ரெகுலராக பிளாட் விற்கிறதுக்கும் அந்த டவுன்ஷிப் கான்செப்ட்டுங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மினிமத்தில் இந்த மாதிரி ஒர்க்கு எங்கேயாவது உங்கள் லைஃப்பில் நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள் சார். நிச்சயமாக இருக்கா சார்? அது சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம் சார். ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். எங்கள் செலவில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த badminton court, community hall, swimming pool இது மூணுமே எங்களோட லேண்டில் பண்ணியிருக்கோம் சார். பப்ளிக் பர்பஸில் பண்ணல சார். இங்கேருந்து தண்ணியை குடிச்சு பார்த்தா தண்ணி வந்து ரொம்ப நல்ல தண்ணியாக இருந்துச்சு சார். இந்த இடம் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் மரம் மொத்தம் வச்சிருக்கோம் சார்.
ஏழாயிரம் மரம் வச்சிருக்கீங்களா?
ஏழாயிரம் மரம் வச்சிருக்கோம் சார். இதோட நோக்கம் என்னன்னா,
வாங்க வர என்னை போன்றோருக்கு என்ன இருக்கும்னா காலி இடம் தானேன்னு இருக்கும் இல்லையா? அந்த காலி இடத்துக்குள்ள குவாலிட்டி நீங்கள் எதை சொல்றீங்க? வணக்கம் விகடன் நேயர்களை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். பொதுவாக மனித வாழ்வில் வந்து நோக்கம் என்ன அப்படின்னா வந்து முதல் ஆசை அடிப்படை வந்து பணம் சம்பாதிப்பது என்பது. பணம் சம்பாதித்த பிறகு நகரத்தில் இருப்பவர்களாக இருந்தால் ஒரு வாகனம் வேணும், போக்குவரத்துக்கு எளிதாக இருக்கணும். இது முடிஞ்சிருச்சு, நிறைவடைஞ்சிருச்சுன்னா அடுத்த திட்டம் என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு இடம் வாங்கிடுவோம், ஒரு வீடு வாங்கிடுவோம் அப்படிங்கிறது தான் இருக்கும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம், ஏன்னா நமக்குன்னு சொந்தமாக ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு பணம் சம்பாதிப்பது பற்றி பேசுகின்ற எல்லோரும், யோசனை சொல்கிற எல்லாரும் சொல்கிற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, யாரும் வீட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் கடன் வாங்கி வீடு வாங்கினா அது வந்து பெரிய நஷ்டம் அப்படின்னு எல்லா ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்டும் சொல்வதை தொடர்ந்து கேட்குறேன். நான் இதை ஒரு தடவை என்னங்க இப்படி எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நான்லாம் புரியாமல் போய் கடன் வீடு வாங்கிட்டேங்க அப்படின்னு சொன்ன பொழுது என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஆமாம் வீடு வாங்காதுன்னு சொல்கிறேன் பூரா சொந்தமாக வீடு வச்சிருக்கான், அதனால உங்கள்கிட்ட சொல்கிறான் அப்படின்னாரு. உண்மை என்னன்னு பார்த்தா சராசரி மக்கள்கிட்ட எல்லாருக்கும் ஆசை வீடு வாங்குறது தான். அது எப்பொழுதும் குறையாம தனக்குன்னு ஒரு கா கிரவுண்டு நிலமாவது சொந்தமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அப்படி தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டு காலமாக இந்த மாதிரி பிளாட்கள் விற்பதில் மிகப்பெரிய தஞ்சாவூரில் மிக நல்ல பேர் வாங்கின விருக்ஷா கார்டனை சேர்ந்த திரு ராஜா அவர்களை தான் நாம் சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் சார்.
இடங்கள் வாங்கி விற்கலாம், ஒரு இந்த தொழிலுக்குள்ள வரலாங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துக்கிற காரணம் என்ன?
என்னோட நண்பர், என்னோட பார்ட்னர் நண்பர் ஜேம்ஸ்ன்னு சொல்லிட்டு அவர் இந்த ஃபீல்டில் ஏற்கனவே இருந்தார் சார். அவர் தான் சார் இந்த ஃபீல்டுக்கு நான் வரதுக்கு காரணமாக இருந்தார். ரிக்ஷா ப்ரொமோட்டர்ஸ்னு போர்டு வச்சாலே ஒரு ஆறு மாதத்தில் வித்துரும் சார். ரொம்ப தரமாக தரமான வேலைகள் பார்ப்போம் சார்.
ஓகே, தரமான வேலைகள்னா
வேலைகளில் சைட்டில் வந்து பண்ணுற ஒர்க் எல்லாமே தார் road, electricity, over tank, individual tap connection, compound wall, gate எல்லாமே லேண்ட்ஸ்கேப்பிங் வந்து ரொம்ப நல்லா பண்ணுவோம் சார். ரொம்ப குவாலிட்டியாக பண்ணுவோம்.
பொதுவாக பிளாட் விற்கிறவங்க எதுவும் செய்யறது இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம்
இல்லை பண்ணுவாங்க சார், எல்லாம் பண்ணுவாங்க சார். நாங்கள் பண்ணுறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவோம் சார். முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவோம். அது எல்லாருக்குமே தெரியும். தஞ்சாவூரில் ஈவன் அட்வொகேட்ஸே நாங்கள் எங்களோட ரிக்ஷா ப்ரொமோட்டர்ஸ் பேப்பர் போனால் அதிகம் யாரும் படிக்க மாட்டாங்க. எல்லாமே அவங்ககிட்ட இருந்தாலே கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அது ஒரு லீகல் ஒப்பீனியன் லீகல் ஒப்பீனியன் இல்லை, அது ஒரு இமே பிராண்ட் இமேஜ் மாதிரி எங்களுக்கு இருக்குது சார் தஞ்சாவூரில்.
லீகல் ஒப்பீனியன் போனா ஓகே ஓகே.
அதே மாதிரி இந்த இடமும் அது மாதிரி தான் சார் வந்து பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
இவர் பதினைஞ்சு பதினேழு ஆண்டு காலம் தஞ்சாவூர்ல பண்ணிட்டு இருந்தீங்க. தஞ்சாவூர்லேருந்து நேர் எதிர் திசை வந்து சிவகங்கை ரொம்ப தள்ளி. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சிவகங்கையை சுற்றி இருக்கிறதுன்னா ஒரு வறண்ட பூமின்னு பேர் வாங்கின இடம். அது வந்து ரொம்ப செழிப்பான ஒரு இடம். எதனால வந்து சிவகங்கையில் தஞ்சாவூர்லேருந்து சிவகங்கைக்கு மாறி வந்தீங்க? இதை வைக்கிறீங்க.
இல்லை, இந்த இடத்த எங்கிட்ட ப்ரொபோசல் கொடுத்தவங்க பெரிய இடமா நாற்பத்தெட்டு ஏக்கர்ஸ் இடம். இடத்த வந்து பார்த்தோம் சார். இடத்த வந்து பார்த்தோம். பார்த்த உடனே ரெண்டு சைட்லேயுமே ரோடு ஃபேஸிங்கே ஒரு மூவாயிரம் அடி இருந்துச்சு சார். அது அதெல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா செம்மண், நல்ல செம்மண்ணாக இருந்துச்சு சார். தார் ரோடு லெவல்லே இந்த பூமி இருந்துச்சு சார். அது ஒன்று. இங்கே இருந்த போரில் தண்ணி டெஸ்ட்
தார் ரோடு லெவலில் பூமினா road main road road
road road facing road லெவல்லே இருந்துச்சு, பள்ளம் இல்லாமல் இருந்துச்சு.
ஓகே.
ப்ளஸ் வந்து இங்கேருந்து தண்ணியை குடிச்சு பார்த்தா தண்ணி வந்து ரொம்ப நல்ல தண்ணியாக இருந்துச்சு சார். இது இடம் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணோம்னா ரொம்ப குவாலிட்டியாக பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை இருந்தனால பண்ணோம் சார். இங்கே வந்து பண்ணோம் சார்.
நீங்கள் வந்து தார் ரோடு லெவலில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது சிங்கிள் ரோடாக இருந்துச்சு இந்த இடம்.
ஆமாம், முன்னாடி சிங்கிள் ரோடாக இருந்துச்சு. இப்போ வந்து ஃபோர் வேவாக வேலை நடந்துட்டு இருக்கு சார். இப்போ ஃபோர் வேக்கில் ஒர்க் நடந்துட்டு இருக்கு சார்.
ஓகே
இப்போ டபுள் ரோடாக இருந்துச்சு, இப்போ வந்து ஃபோர் வேக்கு வேலை நடந்துட்டு இருக்கு சார். இப்போ
ஓகே. தஞ்சாவூர் மாதிரி ஒரு இடத்துல தொடர்ச்சியாக தொழில் செய்து கொண்டிருந்த ஒருத்தர் அங்கேருந்து சிவகங்கைக்கு மாறி வர்றீங்க இல்லையா? அது ரெண்டுக்குமான வேறுபாடாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
எனக்கு வேறு
தஞ்சாவூருக்கும் சிவகங்கைக்கும்னு
வேறுபாடு எதுவுமே தெரியல சார். எனக்கு வந்து ப்ராஜெக்ட்.
இல்லை, வாங்க வர ஆள் வித்தியாசம் இருக்கும்ல. அதாவது ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு மனிதர்களுக்கும் ஒரு குணம் உண்டு இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஒரு ராமநாதபுரத்துக்காரர் போல ஒரு சென்னையில் இருக்க ஒருத்தர் சிந்திப்பது இல்லை இல்லையா?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்படி அங்கே தஞ்சாவூர்லேயே தொடர்ச்சியாக இருந்தவர் நீங்கள் ஒரு பதினேழு காலம். அங்கேருந்து இங்கே வந்த பொழுது என்ன வேறுபாடு பார்த்தீங்கன்னு?
இல்லை, பெருசாக வேறுபாடு ஒன்றும் இல்லை சார். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எல்லா எல்லா ஊர்லேயும் நாங்கள் பண்ணணும். இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் திருச்சியில் அடுத்த வருஷம் பண்ண போகிறோம் சார்.
ஓகே
ஒரு பெரிய இடத்துல ஒரு திருச்சியில் ஒரு இடம் லேண்டு ப்ரொக்யூர் பண்ணிட்டு இருக்கோம் சார். திருச்சியில் பண்ண போகிறோம் சார். நமக்கு வந்து இப்போ ஆக்சுவலி பெரிய இடமா பண்ணணுங்கிறப்ப தஞ்சாவூரில் அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இல்லை சார். இடம் இல்லை சார், இடம் இல்லை. ஆக்சுவலி ரியலான உண்மை தான். தஞ்சாவூரில் வந்து பெருசாக பண்ணுற அளவுக்கு நாற்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் பண்ணுற அளவுக்கு இடம் இல்லை சார் தஞ்சாவூரில். இது இந்த இடம் வந்து ரொம்ப ஆப்டாக அமைஞ்சிச்சு சார். இது அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் வந்தோம் சார்.
ஓகே, அது ஒரு முக்கியம். இது எவ்வளோ மொத்தம் எவ்வளோ இடம் சொன்னீங்க?
முக்கியமாக அமைஞ்சதான் நாற்பத்தி எட்டு ஏக்கர் சார். இது நாற்பத்தி எட்டு ஏக்கர் இந்த இடம்.
நாற்பத்தி எட்டு ஏக்கரா? எத்தனை பிளாட் மொத்தம்?
மொத்தம் எண்ணூற்றி பன்னெண்டு பிளாட் சார். மொத்தம் டோட்டலாக எண்ணூற்றி பன்னெண்டு பிளாட் சார்.
ஓகே,
ரொம்ப மனசு பார்த்தோன்னே இடம் பிடிச்சிருந்துச்சி சார். நல்லபடியாகவும் போயிட்டு இருக்கு சார். நல்லபடியாக போயிட்டு இருக்கு சார். சேல்ஸ் நல்லபடியாக போயிட்டு இருக்கு சார்.
நான் சொல்றது இந்த இப்போ டவுன்ஷிப் கான்செப்ட்னு ஒன்று சொல்கிறீங்கல்ல, ரெகுலராக பிளாட் வைக்கிறதுக்கும் அந்த டவுன்ஷிப் கான்செப்ட்டுங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆமாம், இல்லை இந்த ப்ராஜெக்ட்லாம் சார் அந்த தாட்டே எங்களுக்கு வந்துச்சு. எங்களுக்கு இந்த பெரிய இடமா கிடைச்சதுனால சார் அந்த தாட்டே வந்துச்சு எங்களுக்கு. அது ரொம்ப ஒரு மாதிரி எங்கேயுமே இல்லாத மாதிரி கிளைண்ட்டுக்கு என்ன என்ன பிடிக்குங்கிறது தெரியும் சார். பட் என்ன தேவைன்னு நமக்கு ஒரு இது அந்த எண்ணம் தான் சார் வந்துக்கிட்டே இருந்துச்சு எங்களுக்கு. என்ன தேவை இந்த இந்த ப்ராஜெக்ட்ல எங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் இருந்துச்சு சார். வேலை செய்யறது ஃப்ரீடம் இருந்துச்சு சார். ரொம்ப நல்லா ஃப்ரீடம் இருந்துச்சு சார். நம்ம வந்து ஒரு டபுள் பேட்மிண்டன் கோர்ட்டு ஒரு
ஃப்ரீடம் நீங்கள் சொல்றது இடமா ஸ்பேஸ் நிறைய இருந்ததுனால ஸ்லாங்கமாக ஒன்று பண்ண முடிஞ்சு.
கூடுதலாக இருந்ததுனால பண்ண முடிச்சு பண்ண முடிச்சு பண்ண முடிச்சு ஒரு மனசுல ஆசை இருந்துச்சு சார். ஒரு பெரிய இடமா கிடைச்சா நம்ம நல்லா பண்ணுவோம்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு சார். ஒரு டபுள் பேட்மிண்டன் இண்டோர் கோர்ட்டு, ஒரு ஏசி கம்யூனிட்டி ஹால், நம்ம உட்காந்துருக்கிறது இப்போ ஏசி கம்யூனிட்டி ஹால் சார் இது. அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூல் சார். அதுக்கப்புறம் ஒரு டூ ஏக்கர்ஸில் வந்து பார்க்கு சார் இது. இந்த டூ ஏக்கர்ஸில் பார்க்கு, அந்த பார்க்கில் சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா ஃபுல்லாக அவுட்ரு மட்டும் வாக்கிங் போகிற மாதிரி அதுலேயே ஒரு ஐநூறு மரம் வச்சுருக்கோம் சார்.
அது ஒரு மரம்னே பேருக்கு மரம் வைக்கல சார். அதில் வந்து ஒரு டெய்லி வாக்கிங் போகிற மாதிரி இன்டியூஸ் பண்ணுற மாதிரி மனோரஞ்சிதம், பாரிஜாதம், செண்பகம், பவளமல்லி, இந்த பூக்களுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமான நறுமணம் உள்ள பூக்கள் சார் இது. சார் மனோரஞ்சிதம்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் அப்படி அப்படி நடந்து போனீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் வரைக்கும் ஸ்மெல் வரும் சார். ஸோ அந்த மாதிரி காலையில எந்திரிச்சாங்கன்னா நம்மளோட ஐடியா கான்செப்ட் என்ன இருந்துச்சுன்னா சார், காலையில இந்த இடம் வாங்கி இடம் வாங்கினாங்கன்னா காலையில எந்திரிக்கிறாங்க, எந்திரிச்சு அவங்க வீட்டில் உள்ள பெரியவங்க வாக்கிங் போகணும், சின்ன பிள்ளைங்க விளையாடணும், அந்த ஒரு டீனேஜ் பாய்ஸ் எல்லாம் பேட்மிண்டன் கோர்ட்டு, அது மாதிரி ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸு, மேரேஜு, அங்கே பர்த்டேஸு, அவங்க நிச்சயதார்த்தம் எல்லாமே இந்த ஏசி கம்யூனிட்டி ஹாலில் பண்ணணும். ஒரு ஸ்டேஜில் வந்து ஸ்விம்மிங் பூலும் ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி இந்த ஸ்விம்மிங் பூல் பண்ணோம் சார். இந்த badminton court, community hall, swimming pool இது மூணுமே எங்களோட லேண்டில் பண்ணியிருக்கோம் சார். பப்ளிக் பர்பஸில் பண்ணல சார்.
ஓகே,
நாங்கள் பப்ளிக் பர்பஸில் பண்ணல சார். இது பொது இடம்னு ஒன்று விடுவோம் சார்.
பப்ளிக் பர்பஸ்ங்கிறது எனக்கு புரியல.
லேஅவுட் போட்டால் பொது இடம்னு ஒன்று விடுவோம், அது அதில் பண்ணல சார்.
விடணும் ஒன்று, அது அரசு வந்து கட்டாயமாக வச்சிருக்கு இல்லையா?
ஆமாம், கட்டாயமாக கம்பல்ஷன் சார். இது பத்து பர்சன்ட் விடணும்.
ஓகே ஓகே,
அது டோட்டல் சேலபிள் ஏரியாவில் பத்து பர்சன்ட் விடணும். அது மாதிரி பண்ணல சார். பேட்மிண்டன் கோர்ட்டு அந்த பத்து பர்சன்ட்ல நம்ம பார்க் பண்ணியிருக்கோம் சார்.
அந்த பத்து பர்சன்ட் என்ன பண்ணுவாங்க அரசாங்கம்? பார்க் பண்ண.
பார்க் பண்ணியிருக்கோம் சார்.
ஆ ஓகே
பார்க் வாக்கிங் ட்ராக்லாம் பண்ணியிருக்கோம் சார். இது வந்து நம்மளோட நம்மளோட லேண்ட், எங்களோட சொந்த லேண்டில் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே, இதுக்கு இது
என்ன காரணம்னு கேட்டால் சார், இது வந்து இதை வந்து பப்ளிக் பர்பஸ் போனால் எல்லாரும் கிளைம் பண்ணுவாங்க. பட் என்ன எங்களோட நோக்கம் என்னன்னா, இதுல மனை வாங்கினவங்களுக்கு இந்த badminton court, community hall, swimming pool மூணுமே ஃப்ரீயாக அவங்க யூஸ் பண்ணுறதுக்காக தான்.
ஓகே,
இது என்ன, அந்த அவங்க யூனியன் இப்போ எல்லா பிளாட்டும் விற்று முடிச்சோன்னு யூனியன் ஒன்று அவங்களுக்கு ஆரம்பிச்சு இதை மூணையும் நாங்கள் அவங்களுக்கு தானமாக கொடுத்துருவோம் சார். அவங்களுக்கு ரீச் பண்ணி அந்த யூனியன் பேர்லேயே நாங்கள் தானமாக கொடுத்துருவோம் சார்.
அசோசியேஷன் பேர்ல.
அசோசியேஷன் பேர் தானமாக கொடுத்துருவோம்.
ஓகே,
அதான் சார் இது ஐடியாவாக இருக்குது சார்.
எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ பொதுவாக எல்லாருக்கும் இருக்காது. என்னன்னா, இப்போ நான் மதுரையில் வளர்ந்த வேணாம், மதுரையில் வந்து பார்த்தோன்னா பொதுவாக மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும்னா, ரொம்ப பிரகாசமாக லைட்டு போட்டிருந்தா அந்த கடைக்கு உள்ளே போக மாட்டாங்க. ஏன்னா இந்த லைட்டுக்கு ஓடுற கரண்ட் பில்லு சேர்த்து பொருளை தான்ப்பா காசு வைப்பார், அதனால அந்த கடையில் வாங்கக்கூடாதுப்பாங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். அப்படி ஒரு பிளாட் போட்டு விற்கும் பொழுது அதை வந்து ஒரு டவுன்ஷிப் ஐடியான்னு சொல்லி அதற்குள்ள ஸ்விம்மிங் பூலு இதெல்லாம் கட்டி நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க இல்லையா, இது எல்லாம் சேர்ந்து எல்லாரும் பயன்படுத்துவாங்களான்னு பயன்படுத்த மாட்டாங்க. எல்லாருக்கும் இது அவசியமான அவசியம் இல்லை. ஆனால் இது எல்லாம் சேர்ந்து தான் அந்த விலை கூடுங்கிற எண்ணம் பரவலாக பொதுவாக எல்லார்ட்டையும் இருக்குது. நிறைய AMENITIES இருந்தாலே இதெல்லாம் சேரப்போகுது காஸ்ட்ல அப்படின்னு தானே இருக்கும் ஒரு எண்ணம் இயல்பாகவே. அப்படி இருப்பவங்களுக்கு என்ன சமாதானம் சொல்லுவீங்க?
இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் பண்ணி ஒரு சென்ட்டு ரெண்டரை லட்ச ரூபாயிலேருந்து நான் கொடுக்குறோம் சார். டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து கொடுக்குறோம்.
ஓகே,
டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுங்கிற அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வருது சார். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லாக நான் வந்து எங்கே போனாலும் யார் லே அவுட்டு போட்டாலும் முதல்ல காரை உள்ளே விட்டுருவேன். அதை உள்ளே விடாத பழக்கமே கிடையாது.
என்னதான் செய்கிறாங்க பார்த்துருவோம் அப்படின்னு.
என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவேன். எனக்கு தெரிஞ்சு இந்த காஸ்ட்டில் தமிழ்நாடுல இல்லை, இந்தியாவில், உலகத்தில் எந்த மூலையிலையும் இந்த மாதிரி பண்ணியிருக்க வேலைகள் எங்கேயுமே இருக்கா சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம் சார். நீங்களும் நீங்கள் வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க சார். இந்த five around five hundred rupees மினிமத்தில் இந்த மாதிரி ஒர்க்கு எங்கேயாவது உங்கள் லைஃப்பில் நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள் சார். நிச்சயமாக இருக்கா சார்? அது சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம் சார்.
ஓகே,
ஏன்னா நான் எல்லா இடத்துலையுமே போய் பார்க்குறேன். இது கருங்கல் காம்பவுண்ட் மட்டுமே ஒரு மூவாயிரம் அடிக்கு போட்டிருக்கோம் சார்.
ஓ
த்ரீ தௌசண்ட் ஃபீட்டு கருங்கல் காம்பவுண்ட். ஒரு லேஅவுட்டில் ஐநூறுரூவாய்க்கு பிளாட் கொடுத்து மூவாயிரம் அடி கருங்கல் காம்பவுண்ட் போட்டது நம்மளாக தான் இருக்கும். அதே மாதிரி கிரில் ஃபென்சிங் மட்டும் ஒரு மூவாயிரம் அடிக்கு போட்டிருக்கோம். ஒரு எண்பது பிளாட்டுக்கு இந்த ரோடு ஃபேஸிங் உள்ள பிளாட்டுக்கு பூரா கேட்டே போட்டிருக்கோம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணியிருக்க வேலைகள் தமிழ்நாட்டில் இல்லை சார், இந்தியாவில் இல்லை, எந்த மூலைக்கு இந்த காஸ்ட்டுக்கு இந்த ஒர்க்கு வந்து சான்ஸே இல்லை சார். அது சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம் சார், நம்ம கன்ஃபார்மாக சொல்லலாம் சார். ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி சார். இது அது ஆக்சுவலி வந்து இப்போ இப்போ எப்படி இருக்குன்னா, அந்த இடத்துல ஒன்றும் இல்லாதவங்க வந்து பாத் மினிமமாக ஃபைனான்சியல் இருக்கவங்க வந்து பார்த்தா கூட மினிமம் ஒரு ஒன்றரை சென்ட் பிளாட் இருக்குது சார். அதை வாங்கிடுறாங்க சார்.
ஓகே, ஒன்றரை சென்ட்டுக்கு இருக்கா பிளாட்டு?
அது பிளாட் இருக்குது சார். டிடிசிபி நாம்ஸ் படி மினிமம் ஒன்றரை சென்ட் போடணும் சார்.
போடணும்.
போடும் கட்டாயம் சார். பத்து பர்சன்ட் அந்த மாதிரி போடணும் சார். அதில் வாங்கிடுறாங்க சார். ஸோ இங்கே ஒரு இடம் இருக்கிறதே ஒரு கௌரவமாக நினைக்கிற அளவுக்கு இந்த விருக்ஷா கார்டன், சிவகங்கை விருக்ஷா கார்டன் மாறிடுச்சு சார்.
ஓகே, இன்னொன்று இந்த இப்போ இடம் வாங்கணுங்கிற ஆசை இப்போ சென்னையில் இருக்க என்னை போன்றோருக்கு இருக்கும்.
யதார்த்த உண்மை அதான் சார்.
ஆனால் இடமா போய் வாங்க முடியாது. அதனால தான் போய் அப்பார்ட்மெண்ட்டில் விழுகிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படி தஞ்சாவூர் இடம் இல்லைன்னு சொல்கிறீங்களோ அப்படி இடமும் இல்லை. அதனால காஸ்ட் ரொம்ப அதிகமாகுது. நமக்கு ஒரு துண்டு நிலம் நமக்குன்னு ஒன்று வாங்கி ஒன்று கட்ட முடியலங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் அப்படி துண்டு நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருந்தால் கூட மொத்தமாக பணம் கொடுக்குற வாய்ப்பு இருக்காது இல்லையா? ஸோ அதனால் வந்து நிறைய வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் உள்ளது விற்கிறதுங்கிறது அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் வங்கி உடனடியாக கடன் கொடுத்துரும். ஏன்னா சொத்தாக இருக்கும், இடமா இருக்கும். பட் அது பிளாட்டுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம், எவ்வளோக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. ரொம்ப குறைச்சி தான் இருக்கும் பிளாட்டுக்கு ஒரு வங்கி கடன் கொடுக்குறது, காலி இடத்துக்கு கடன் கொடுக்குறது என்பது. அப்போ இந்த இன்ஸ்டால்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, மொத்தமாக கொடுக்குறன்னு இருக்குது. இது ரெண்டுக்குமான வேறுபாடு எப்படி வாங்கணும்னு நல்லதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நான் சொல்கிறது பயனாளிக்கு எதுவாக எப்படி செஞ்சால் நல்லதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அவங்களுக்கு பொருளாதார ரீதியான ஃபண்ட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக அவங்க வந்து உடனே அவங்க ரெடி கேஷ் கொடுத்தே வாங்கிடலாம் சார். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்மளே லோன் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் சார். மூணு ப்ராஜெக்ட் மூணு பேங்க் நம்ம அப்ரூவல் ஆயிருக்கு sir.
So bank loan தர்றாங்க.
Bank loan project approval பண்ணியிருக்காங்க சார். கனரா பேங்க்கு ப்ராஜெக்ட் அப்ரூவலே பண்ணியிருக்காங்க சார். நம்ம பேப்பர்ஸை லீகல்லாம் எதுவும் போக வேண்டியதில்லை சார். நம்ம இந்த பிளாட் வாங்குறேன்னு சொல்லி அங்கே போய் சொன்னால் போதும் சார். கனரா பேங்க்லேருந்து உடனே அவங்களுக்கு வந்து ரீபேயிங்க்கு மட்டும் அவங்களோட வருமானத்தை பார்ப்பாங்க சார். இமீடியட்டாக லோன் கொடுத்துருவாங்க. செவன்ட்டி பர்சன்ட் லோன் கொடுத்துருவாங்க சார். நிறைய பேர் அந்த மாதிரி லோன் வாங்கி இடமும் வாங்கி வீடும் கட்டிட்டு இருக்காங்க சார்.
ஓகே,
செவன்ட்டி பர்சன்ட் லோனே கொடுத்துறாங்க சார். ப்ராஜெக்ட் அப்ரூவலாக பண்ணிட்டாங்க சார். கனரா பேங்க்ல ப்ராஜெக்ட் அப்ரூவலாக பண்ணியிருக்காங்க சார்.
ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது சார். பட் இன்ஸ்டால்மெண்ட்டு நம்ம பண்ணுறது இல்லை சார். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம்னா, இங்கே இடம் வாங்குறவங்க எல்லாருக்குமே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். எங்கள் செலவில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகே.
எங்கள் செலவுலேருந்து நாங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு எங்கள் கம்பெனிலேருந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை. அதை எடுத்து அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க சார். அது மாதிரி தான் சார் பண்ணிட்டு இருக்கோம். பட் இன்ஸ்டால்மெண்ட் நம்ம பண்ணலை சார். நம்ம அது பாசிபிலிட்டிஸ் இல்லை சார், பாசிபிலிட்டிஸ் இல்லை.
அப்புறம் நீங்கள் இந்த பைக் கொடுக்குறோம், கார் கொடுக்குறோங்கிற இலவசங்கள் இருக்குல்ல.
ஆமாம் சார்.
இப்போ என்னை போன்றவர்கள்லாம் உடனே என்ன தோணும்னா, இங்கே எதுவுமே இலவசம் இல்லை, இன்னொன்று இதெல்லாம் பின்னாடி கொடுப்பாங்களான்னு தெரியாத சந்தேகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொலைக்காட்சிகளில் சொல்லப்படுற பல கூப்பன்கள், பரிசு கூப்பன் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இந்த பரிசு கொடுக்குறோம் சொல்கிறாங்களே, அது எதுவுமே கொடுக்கப்படுறதில்லை. அவனை நடையாக நடக்கணும் அது வாங்குறதுக்கு. நீங்கள் மறுபடியும் அதே மாதிரி பரிசு கொடுக்குறேன்னு சொல்லும் பொழுது வர்றவனுக்கு அந்த சந்தேகம் வராதா, இதெல்லாம் கொடுப்பாங்களான்னு?
எட்டு மொத்தம் எண்ணூறு பிளாட்ஸ் சார். அதுக்கு எட்டு ப எட்டு பைக்கு, மூணு கார் சார். மூணு ஒரு கிளான்ஸா, ஒரு ரூமியன், ஒரு இன்னோவா கிறிஸ்டா, மூணுமே டாப் மாடல் சார். கம்பெனி பேரில் வாங்கி அந்த இடத்த எங்கள் இடத்துல நிற்கிது சார்.
ஓ அப்படியா?
எங்கள் இடத்துல நிற்கிது சார். அதில் ரெண்டு பைக்கு கொடுத்துட்டோம் சார். ஒரு புல்லட்டும் ஒரு ஹோண்டா ஆக்டிவாவும் கொடுத்துட்டோம் சார். இந்த எண்ணூறு பிளாட் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் சார்.
கொடுத்துட்டீங்க.
கொடுத்து அவங்க நேம் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் சார். கம்பெனி பேர்லேருந்து இந்த கிளைண்ட்டுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் எவ்ரி ஹண்ட்ரட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு இது வரைக்கும் டூ ஹண்ட்ரட் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சு சார். த்ரீ ஹண்ட்ரட் அடுத்தது இப்போ நெக்ஸ்ட் மந்த்தில் த்ரீ ஹண்ட்ரட் மூணாவது முந்நூறாவது முடிஞ்சிடும் சார். அது எண்ணூறு பிளாட் முடிஞ்சோன்னா அந்த மூணு காரையுமே கொடுத்துருவோம் சார். இங்கே சிவகங்கையிலே மக்களுக்கே ரிக்ஷா கார்டனாலே ஒரு பெரிய மரியாதை வர அளவுக்கு ஆயிடுச்சு சார். இந்த நம்ம
எப்படி அது மரியாதை பெற்றீங்க?
அது நான் அந்த இடத்த முத முத வாங்கினோடனே நாங்கள் முத வேலை என்ன பண்ணோம் சார், டவுன் ஃபுல்லாக ஒரு ஆயிரம் மரம் வச்சோம் சார்.
சிவகங்கையிலையா?
சிவகங்கை டவுன் ஃபுல்லாக ஒரு ஆயிரம் மரம் வச்சு இன்னைய வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம் சார். ரெண்டு வருஷமா தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம் சார். அது மரத்து மேலே எங்களுக்கு கொஞ்சம் இந்த கம்பெனியில் ஒரு தீராத காதல் சார் மரத்து மேலே. ஸோ அதனால ஒரு ஆயிரம் மரம் வச்சு இன்னைய வரைக்கும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் மரம் மொத்தம் வச்சிருக்கோம் சார்.
ஏழாயிரம் மரம் வச்சிருக்கீங்களா?
ஏழாயிரம் மரம் வச்சிருக்கோம் சார். இதோட நோக்கம் என்னன்னா, ஒவ்வொரு பிளாட்லையும் பழம் தரக்கூடிய மரங்கள், மா, பலா, கொய்யா, எலுமிச்சை, சப்போட்டா, இது மாதிரி ஒவ்வொரு பிளாட்லையும் வச்சிருக்கோம் சார். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஒரு பெரிய
பொதுவாக வந்து பிளாட் போட்டு வச்சிருக்கும் போது இந்த மாதிரி மரங்கள் வைக்க மாட்டாங்கல்ல, வெறுமனே நிழல் நிழல் தரும் மரங்கள் தான் வைப்பாங்க.
ஜென்ரலாக வைக்க வைக்க மாட்டாங்க. நிழல் தரும் மரங்கள் நம்ம ரோட்ல வச்சிருக்கோம் சார். பிளாட்டுக்குள்ள இந்த மரத்தெல்லாம் வச்சிருக்கோம் சார்.
ஓ
இதோட நோக்கம் என்னன்னா சார், இது ஒரு காடு மாதிரி மாறணுங்கிறதா சார் நோக்கம். இன்னைக்கு வந்து இயற்கையில வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான இது வந்து மரங்கள் சார். ஸோ ஒரு காடு மாதிரி இந்த லேஅவுட் வந்து ஒரு வீடு இருக்கும், நடுவில் ஒரு காடு மாதிரி இருக்கும். இதுதான் சார் ஒரு கான்செப்ட். இது சும்மா அப்படியே கிளைண்ட்டுக்கு என்ன தேவைன்னு நினைக்க நினைக்க நமக்கு ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும் சார். இதுதான் சார் எங்களுக்கு தெரிஞ்ச.
இப்போ பொதுவாக வந்து ஆனால் பிளாட் போட்டு வைக்கும் போது மரங்கள் அவ்வளோ வைக்க மாட்டாங்க பொதுவாக, இல்லை? ஏன்னா மரம் வந்து எல்லாவற்றுக்கும் பின்னாடி சிரமம் நினைப்பாங்க, கட்டடம் கட்டும் போது சிரமம், இதெல்லாம் சிரமம்னா. நீங்கள் இப்போ எவ்வளோ எட்நூறு மரம் வச்சிருக்கீங்களா?
எட் ஏழாயிரம் மரம் சார்.
ஏழாயிரம் மரமா?
ஏழாயிரம் டோட்டலாக அந்த லேஅவுட்ல ஐம்பது ஏக்கர் நாற்பத்தெட்டு ஏக்கர்ல ஏழாயிரம் மரம் இருக்குது சார் டோட்டலாக.
ஏழாயிரம் மரம் நான் இப்போ வீடு கட்ட இப்போ பிளாட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்க, வெளியே வந்து நிழல் மரம் வச்சிருக்கீங்க, பிளாட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்க, பிளாட்டை சுற்றி தான் வச்சிருக்கீங்களா?
பிளாட்டுக்கு அந்த பவுண்டரி அவுட்டர்ல எங்கெங்கெல்லாம் அந்த அவுட்டரில் மட்டும் நடுவில் வீடு கட்டுற மாதிரி வச்சு நான் அவுட்டரில் மட்டும் மரத்தை வச்சிருக்கோம் சார். ஒரு பிளாட்ல அவுட்டரில் வச்சோம்னா அடுத்த பிளாட்ல அடுத்த அவுட்டரில் வைப்போம். ரெண்டு பக்கத்து பக்கத்தில் வைக்க மாட்டோம் சார்.
ஓகே,
ரெண்டு ஃபென்சிங் ரெண்டு காம்பவுண்டுக்கு நடுவில் வச்சிட மாட்டோம், அடுத்த அவுட்டரில் சார். இந்த மாதிரி பிளான் பண்ணி ஒன்று ஒன்றுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இந்த நாற்பத்தெட்டு ஏக்கருக்குமே ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்கோம் சார். ட்ரிப் இரிகேஷன் பண்ணிட்டோம் சார், எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டோம்.
பண்ணியாச்சு ஆல்ரெடி, பண்ணி தான் நடக்குது.
கம்ப்ளீட்டாக நீ பார்த்தீங்களா இப்போ நீ வந்து பார்த்தீங்க உள்ள பார்த்தீங்களா
ஓகே, இப்போ வீடு வா பிளாட்டாக வாங்கினதுக்கப்புறம் கட்டினாலும் இந்த ட்ரிப்ளிகேஷன் கன்டினியூ ஆகுமா அது?
கண்ணி ஆகும் சார், அப்படியே கண்ணி ஆகும். எல்லாத்துக்கும் தனித்தனி கனெக்ஷன், இண்டிவிஜுவல் டேப் கனெக்ஷன், ரெண்டு ஓவர் டேங்க் போட்டு ஒவ்வொரு பிளாட்டும் தனித்தனி டேப் கனெக்ஷன் கொடுத்துட்டோம் சார். இது இல்லாம ட்ரிப் இரிகேஷனுக்கு தனியாக கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே சார், அதாவது இது எல்லாமே வந்து ஆக்சுவலி பர்சனலாக சொல்றேன் சார், இது ஒரு மிராக்கிளான விஷயம் சார். இது ஒரு மிராக்கிள் தான் எல்லாமே. இது எங்கேயுமே இவ்வளவு இருக்குமான்னா நான் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன் சார். ஈவன் சென்னையில கூட நான் பார்த்துட்டேன் சார். போட்டிருக்கேன் அங்கே சென்னை போகும்போதெல்லாம் அங்கே என்ன பண்ணுவேன்னா எல்லா லேஅவுட்டுக்குள்ளே போவேன் சார். இவ்வளோ ப்ரொஃபஷனலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்க்கல சார். அது ஒரு முயற்சியாக பண்ணியிருக்கோம் சார், ஒரு ஆசையும் கூட சார். கொஞ்சம் அந்த தொழில் மேலே ஒரு காதல் சார், அது அது ஒரு காரணம் சார். ஒரு பணம் சம்பாதிக்கிறது மட்டும் ஒரு நோக்கமாக இல்லாமல் அது ஒரு சர்வீஸாகவும் ஆரம்பத்துலேருந்தே இது இந்த தாட் ப்ராசஸ் போயிட்டே இருக்கு சார் கொஞ்சம்.
ஆனால் ஒரு வீடு கட்டுறதுக்கான பிளாட்டுக்குள்ளே ஒரு ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு மரம் வைக்கிறது என்பது வந்து நான் கேள்விப்படாதது தான். ஏன்னா இவ்வளவு மரம் வச்சு இதை மெயின்டைன் பண்ணணும்ல விற்று முடிக்கிற வரைக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் பின்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி ஏழாயிரம் மரம் வளர்ந்து நிற்கும் பொழுது ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு பெரிய காடாயிடும். ஒரு ஃபா எல்லா ஹவுஸும் ஃபார்ம் ஹவுஸ் ஆகிடும், அதே போல் ஒன்று ஆகிடும்.
அதான் நோக்கமே அதான் சார்.
ஓகே
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் நாங்கள் மெயின்டைன் பண்ணி கொடுக்குறோன்னு எல்லாத்தையுமே அஷ்யூர் பண்ணியிருக்கோம் sir. Two thousand twenty five December வரைக்கும் நாங்கள் இங்கே இருப்போம் சார். இருந்து எல்லா பிளாட்லாம் முன்னாடி வித்துட்டாலும் two thousand twenty five December வரைக்கும் பக்கா மெயின்டைன் பண்ணி கொடுத்து இது எல்லாமே இந்த எல்லாமே தானம் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுத்துருவோம். இந்த யூனியன் கிஃப்டாக கொடுத்துட்டு தான் சார் இங்கேருந்து நாங்கள் மூவ் ஆகி போவோம் சார். திருச்சி அடுத்த ப்ராஜெக்ட் போவோம் சார். நாங்கள் போகிறோம்.
ஓகே மரங்கள் இல்லாமல் நீங்கள் ஒன்று திருப்பி திருப்பி உங்களுடைய பேச்சில் வலியுறுத்திட்டே இருக்கீங்க. நாங்கள் வந்து குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம், குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். வாங்க வர என்னை போன்றோருக்கு என்ன இருக்கும்னா காலி இடம் தானேன்னு இருக்கும் இல்லையா? அந்த காலி இடத்துக்குள்ள குவாலிட்டி நீங்கள் எதை சொல்கிறீங்க?
இங்கே பண்ணியிருக்க ஒவ்வொரு வேலையும் குவாலிட்டி சார். அது இங்கே வாங்கின அத்தனை பேரும் எக்ஸ்ட்ரீம் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட போகிறாங்க சார். ரிஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு நான் பர்டிகுலராக கேட்பேன் சார், எப்படி போகிறாங்க கிளைண்ட் எப்படி போகிறாங்கன்னு கேட்பேன் சார். அவ்வளோ பேரும் சந்தோஷமாக போகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். ஃப்ரண்ட்டில் ஆரம்பிச்சிருக்கு, ஆர்ச்சில் ஆரம்பிச்சு சார். ஜென்ரலாக ஒரு ஆர்ச்சின்னு ஒன்று போடுவாங்க சார், அது என்ட்ரன்ஸு சார்.
என்ட்ரன்ஸு
அது கூட ஒரு நோக்கமாக தான் சார் போட்டிருக்கோம். ஒரு thousand two hundred square feet sir. அது எதுக்கு போட்டிருக்கோம்? மழை பெஞ்சா ஷேடுக்காக தான் அது போட்டிருக்கோம். எதையுமே நோக்கம் இல்லாமல் செய்கிறதே இல்லை சார். அதுமாதிரி தார் ரோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டு சூப்பரண்டிங் இன்ஜினியர் சார் ஹைவேஸில் மிஸ்டர் ராஜசேகரன் திருச்சியில் இருக்காங்க. அவங்க வந்து இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக நீயே பார்த்தீங்க சார் நீங்கள். அதே மாதிரி ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு ட்ரைனேஜுக்கும் ஆர்சிசியில் பண்ணி மேலே ஒரு கிரில் வச்சுருப்போம் சார். அந்த கிரில் வந்து ஒரு ட்ரெயினே ஒரு பாலத்துக்கு மூணு கிரில்லு சார். அந்த ஒரு கிரில்லோட வெயிட்டு தொண்ணூறு கிலோ சார் வெயிட். அது இது ஒரு கிரில்லோட வெயிட்டு மொத்தம் அதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணியிருப்போம் சார்.
ஒரு கிரில்லோட வெயிட்.
இங்கே நான் சொல்றது ஒன்லி இந்த கிரில்லுக்கு மட்டுமே சார். டோட்டலாக ஃபென்சிங் அந்த மாதிரி ஃபென்சிங் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் அடி ஃபென்சிங் பண்ணியிருக்கோம் சார். அது ஒரு நாற்பது டன்னு டாரஸ் போனால் கூட உட்காராது சார். அது அது யூஸ் பண்ணியிருக்க ஆங்கிள் ஐம்பதுக்கு ஆறு ஆங்கிள் சைஸ் சார் அது. ஸோ ஒன்று ஒன்றையும் சார் இந்த பொற்கொள்ள நகை செய்கிற மாதிரி தான் சார் நம்ம வேலை செய்யறது. ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா ரியல் எஸ்டேட்டால ஒரு கோடு கிழிச்சு கல் ஊன்றதுங்கிற ஒரு அந்த ஒரு இது எல்லாருமே சொல்லுவாங்க சார்.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க.
பட் நம்ம டெட் அகைன் சார், நேர் மாறு சார் நம்ம செய்கிற வேலைகள். இது ஆக்சுவலி இது வந்து ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது சார். இதில் not only earning மணிங்கிறது ஒரு பக்கம் சார், ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது சார் நமக்கு.
ஒரு இடம் வாங்கி விற்கிற, பிளாட்டு போட்டு விற்கிற ஆளை வந்து, ஆனால் அதற்கு மேலாக இயற்கை மேல் காதல் கொண்டிருப்பது இருக்குல்ல, அதனால தான் உங்களுக்கு இந்த விருட்சாங்கிற பேர் உங்களுடைய ஆடிட்டர் சொன்ன உடனே எந்த கேள்வியும் கேட்காம பிடிப்பது இருக்குல்ல, இந்த இயற்கை மேல் இருந்த காதலின் காரணமாக தான் அந்த பேர் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். மீண்டும் உங்களை இதை விடவும் பெரிய உயரங்களோட சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார்.